காலாண்டு தேர்வு தேதிகள் வெளியீடு. 6 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. விடுமுறை எப்போது என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு நடைபெறும் தேதிகளை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இதன்படி 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. அதேபோல 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வுகள் நடைபெற உள்ளன. இதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு விடுமுறை ஒரு வார காலத்திற்கு அறிவிக்கப்பட உள்ளன. ஏற்கனவே வெளியான பள்ளிக்கல்வித்துறை ஆண்டு அட்டவணைப்படி 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கான அரையாண்டு தேர்வு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை 15/12/2025 தொடங்குகிறது. இந்த தேர்வுகள் ஒரு வார காலத்திற்கு நடக்கின்றன. பின்னர் அதே டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி அரையாண்டு தேர்வுகள் முடிகின்றன. பின்னர் டிசம்பர் 24ஆம் தேதி அரையாண்டு தேர்வுக்கான விடுமுறை தொடங்குகிறது. இவ்வாறு தொடங்கும் விடுமுறை அரையாண்டு தேர்வு விடுமுறை புத்தாண்டு வரை நீடிக்கும். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனையின்படி கடந்த ஆண்டு போலவே 2025-26ஆம் ஆண்டிற்கான கல்வியாண்டிற்கான பொதுத் தேர்வு கால அட்டவணை அக்டோபர் மாதம் வெளியிடப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.